one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி சனி பெயர்ச்சி பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கிறது மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகுது. இந்த மகர ராசி கும்பராசி அப்படின்னா இந்த இரண்டு ராசிகளுமே சனியோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ராசி. மகர ராசியில் வந்து எந்த அளவுக்கு சனிக்கு பவரோ அதை விட கும்பராசிக்கு பல மடங்கு அதிக பவர் உள்ளது. நிறங்களில் கூட பார்த்திங்கன்னா சனிக்கு வந்து நீளமாக கருப்பா அப்படிங்கிற ஒரு குழப்பம் ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கோம். ஆனால் நீளமும் உண்டு கருப்பும் உண்டு. இதில் வந்து நீளம் தான் அதிகமாக ரெக்டிஃபிகேஷனுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து நீளம் தான் யூஸ் பண்ணுவோம். கருப்பு அப்படிங்கிறது கூட பார்த்திங்கன்னா நேரடி கருப்பில் வந்து இந்த கும்பத்தோட சனி வராது. மகரத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு வந்து நீல நிறம், கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு வந்து கருப்பு நிறம். இந்த கருப்பும் எப்படிப்பட்ட கருப்புன்னா அடர் கருப்பு கிடையாது. இந்த நம்ம கார்பன் பேப்பரில் ஒரு கருப்பு வரும் இல்லையா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிலிம் நெகட்டிவ், அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிமெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவில் ஒரு கருப்பு இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி அந்த கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும் இல்லையா, அந்த கருப்பு தான் வந்து கும்பத்துக்குரிய கருப்பு. ராகுக்கு வந்து தான் கருப்பை பெரிய அளவுக்கு உபயோகிச்சுக்கிறாங்கும்போது சனி அப்படிங்கும்போது நீங்கள் நீளத்தை பெருசாக எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து கும்பராசி அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா கும்பராசிக்குன்னு பல சிறப்புகள் இருக்குது. கும்பராசிக்கு வந்து சனி பகவான் வந்து அதிக பவர், மூல திரிகோண ராசி அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிகள் வந்து சனியால் பெறக்கூடிய பலன்களையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பெறுவாங்க. சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய பக்குவம் வந்து, பக்குவம்னு சொல்கிறத விட அது வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க அனுபவிச்சே தீரணும். அதனால் அவங்க எந்த அளவுக்கு வந்து நெருக்கடியை சந்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கடந்து முன்னேற்றத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டம் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. கடந்த 5 வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் இடத்துக்கு சனி வரும்போது நெருக்கடியை சந்திக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜென்ம சனி கேட்கவே வேணாம். அதாவது இந்த சனியை வச்சு என்ன பண்ணுறது, கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தடுமாறக்கூடிய ஒரு சூழல். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குரு பயிற்சியும் பார்த்திங்கன்னா கடந்த 2 வருடமாக சாதகமாக இல்லை. 3ஆம் இடத்து குரு, அடுத்தது 4ஆம் இடத்து குரு, இப்படி எல்லாமே வந்ததுனால அதிகமாக வந்து இந்த 4-5 வருடங்களில் அதிக பாதிப்புக்கு உள்ளானவர்களில் முக்கியமாக கும்பராசிக்காரர்களையும் முக்கியமாக பொறுப்பில் எடுத்துக்கலாம். மகரம் கும்பம் என்ன தான் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட கும்பத்தோட பாதிப்பு சற்று கடுமையான பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம அதை வந்து மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதே சமயத்தில் இனி வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு எப்படி இருக்கும், குறிப்பாக இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விரய சனியை கடந்து ஜென்ம சனியை கடந்து அடுத்தது பாத சனின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு தான் வராங்க. அப்போ 2ஆம் இடத்துக்கு சனி வரும்போது நிச்சயமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 85% சனியோட தாக்கத்தை குறைச்சிட்டு இது வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய சனியாக தான் இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு சனி வர்றதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு சனியோட பெரும்பான்மையான தாக்கங்கள் குறைஞ்சி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டுவதற்கான அமைப்பாகத்தான் இந்த ரெண்டாம் இடத்து சனியை வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக ரெண்டாம் இடம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து குருவோட வீடாகவும் ஆகுறதுனால கும்பத்துக்கு இரண்டாம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரியது குரு. இந்த குருவுக்கு உரிய வீடு தான் வந்து தனுசும் மீனமும். அப்போ kumbam அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடம் வந்து குருவோட வீட்டுக்கு வர்றதுனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு குருவுக்கு நிகரான நிலையில தான் அது ஒரு வருவாயை தரக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கும். கும்பராசியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. வேலை செய்கிற இடங்களில் வந்து உரிய சம்பளம் கிடைச்சிருக்காது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சம்பளம் வந்து அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து பெரிய அளவுக்கு கிடைச்சிருக்காது. சரி, இதை விட்டு நிற்கலான்னா இதுவும் இல்லைன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு தான் இந்த 4-5 வருடமாக கும்பராசிக்காரர்கள் பெரிய போராட்டங்களில் போராடிக்கிட்டு வந்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து ஒரு வருவாய்க்கு ஒரு புதிய வழிகாட்டும். வேலை வாய்ப்பு ரீதியாகவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்னும் பல இடங்களில் வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நேரடி வருவாயை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால அப்போ இந்த வருவாயை உயர்த்தி தரக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோட சனி பயிற்சி இருக்குங்கிறது தான் நாம் இங்கே மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ரெண்டாம் இடத்துக்கு சனி வர்றதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பை எதிர்பார்க்க வேணாம். இதுவரை வருவாய் இல்லாமல் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு வந்து இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்னதான் ezharai saniயாக இருந்தாலும் கூட ஒரு வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஆளுக்காள் ஒரு ஒரு மூலையில், அதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் போட்டாங்க, இந்த சோஷியல் மீடியாவில் சில படங்கள் போடுவாங்க, ஆளுக்காள் ஒரு ஒரு மூலையில் போயிட்டுருப்பாங்க, ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கும், ஆளுக்காள் ஒரு மொபைலை பார்த்துட்ருப்பாங்க. சாப்பிடும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடாம அந்த பக்கம் ஒருத்தவங்க உட்காந்து மொபைலை போட்டு சாப்பிட்டுட்ருப்பாங்க, இந்த பக்கம் ஒருத்தவங்க மொபைலை பார்த்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட இதே சூழ்நிலை தான் கும்பராசிக்காரர்கள் குடும்ப ரீதியாகவும் ஆளுக்காள் ஒரு ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பிட்டு இருந்தாங்க இல்லையா? இவர்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு நல்ல மாற்றம் உருவாகும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு இணக்கமான சூழல் உருவாகி குறைந்தபட்சம் சாப்பிட்ற நேரமாவது எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். குடும்ப உறவுகளே பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா பேசாமல் அந்த பேச்சுவார்த்தைகள் கூட தொடர்பு அறுந்து போயிருக்கும். இது வந்து சூழ்நிலைகளால் அறுந்து போயிருக்கலாம், இல்லை வந்து ஒரு தவறான வந்து கருத்து வேறுபாடுகளாலேயோ இல்லை ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் நாமளே முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறனாலேயோ இந்த குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் கூட ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் இருந்திருக்கும். இந்த டிஸ்டன்ஸுகள் எல்லாமே இனி மாறக்கூடிய சூழல் வர்றதுனால நிச்சயமாக வந்து இந்த சனி பயிற்சிங்கிறது கும்பராசிக்கு ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு நாலாம் இடமான ரிஷபராசியை வந்து சனியோட மூணாம் பார்வை விடுறதுனால, அப்போ நாலாம் இடத்துக்கு சனியோட பார்வை கிடைக்கிறதுனால இந்த நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுகஸ்தானம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்தால் உங்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கும்பராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக அந்த உடல்நிலை நோய் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து வீட்டில் வந்து பல்வேறுமான நெருக்கடிகள் இருந்திருக்கும், போதுமான வசதி வாய்ப்புகள் இருக்காது, அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இருக்கும். இந்த பண நெருக்கடியெல்லாம் கடந்து எப்படா இந்த வீட்டை விட்டு தொலைகிறதுலாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு புதிய வீடு மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டிக்கிட்டு அந்த குடி போகக்கூடிய சூழ்நிலையும் வரும். அதே போல் இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் பழுதடைந்து போயிருந்ததுன்னா நாளைக்கு மாற்றிக்கலாம், அடுத்தது மாற்றிக்கலாம்னு தள்ளி தள்ளி வந்துட்டுருப்போம். அதுவும் வந்து புதுதாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பல பேர் வந்து புதிதாகவே காரோ வாகனங்களோ வாங்குவதற்கான வசதிகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நினைத்த கல்லூரிகள் இந்த மாதிரி இடங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் தடைபட்டிருந்தால் அந்த வாய்ப்புகளும் இந்த 4ஆம் இடத்துல பார்வை செய்யக்கூடிய சனியால் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தாயோட கூட இருக்க முடியல, இல்லை தாயாருக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், இல்லை உறவு முறைகளில் சில நேரங்களில் அடிக்கடி போய் பார்க்க முடியாமல் அவங்க கூட இருந்து சேவை பண்ண முடியாமலோ, இல்லை தாயோட அன்போ அரவணைப்போ முழுமையாக கிடைக்கக்கூடிய சூழல் இருந்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நேரம் வந்து தாயோட அரவணைப்பு முழுமையாக கிடைக்கும். அதே சமயத்தில் தாயாருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னாலும் அதை வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பாக எடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சிங்கன்னா இந்த 4ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய சனியால் ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் பலன்கள்லாம் மாறி உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த இடத்துல மனசில் வச்சுக்கலாம். அடுத்து சனியோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுவதனால 8ஆம் இடத்துக்கு சனி வந்தாலும் சனி பார்வை செய்தாலும் கூட ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த இல்லாமை இயலாமை இதனால் நம்ம நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டிருப்போம். சில இடங்கள் போக வேண்டிய இடங்களுக்கே பார்த்திங்கன்னா நம்ம போகாமல் தவிச்சிருப்போம். ஏன்னா போய் நம்ம வந்து நம்மளோட இயலாமையோ நம்மளோட கஷ்டத்தையோ வெளியில் சொல்லக்கூடாதுன்றதுனால பல இடங்களுக்கு நம்ம போகிறத கூட நிறுத்தி வச்சுருந்துருப்போம். அடுத்தது சொல்லுவாங்கள்ல, நம்ம நல்லா வசதியாக வாழறத 4 பேர் பார்த்தாலும் பார்க்கலாமே தவிர நம்ம கஷ்டப்படுறதை மற்றவங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம்ல, அந்த நிலையிலேருந்துலாம் ஒரு நல்ல விடுதலை கிடைக்கிறதுக்கு இந்த 8ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய சனி வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஏதாவது நெருக்கடிகள், தீராத கடன்கள், தீராத நோய்கள், தீராத வழக்குகள் இருந்தாலும் அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சில பாரம்பரிய இந்த சொத்துக்கள் பிரச்சனைகளில் வந்து ஏதாவது வந்து நீண்ட காலமாக இழுபறி இருந்துருதுன்னா அந்த சொத்துக்கள் வந்து கைக்கு வந்து சேருவதற்கான காலம் வந்து இனி வந்து கனிந்து வரும். ஏன்னா 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி வந்து உங்களுடைய எங்கே ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுருவாங்க. 6ஆம் இடத்தோட விரிவாக்கம் தானே 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ கஷ்டம், நோய், வழக்கு, அவமானம் இதுக்கு எல்லாத்துக்கும் 8ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய சனிங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். அதே போல் ஏற்கனவே ஏதாவது நீங்கள் வேலைகளை செஞ்சு சில பேருக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருப்பீங்க, அதுக்கான பணம் வந்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்திருக்காது. நீங்கள் ஒரு கட்டத்தில் கேட்டு கேட்டு போய் கூட இது என்னடான்னு சொல்லிட்டு விட்டுருப்பீங்கள்ல, அந்த மாதிரி சில நிலுவைத் தொகைகள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எங்கேயாவது வர வேண்டிய தொகைகள் உங்களுக்கு நிலுவைத் தொகைகள் இருந்ததுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய காலத்தை உருவாக்கும். அதே போல் பல காலங்களில் கஷ்டப்பட்டு நெருக்கடியாக ரெக்கரிங் டெபாசிட், இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லாம் செலுத்திட்டு வந்திருப்பீங்கள்ல, இது வந்து மொத்தமாக மெச்சூர்டாகி உங்களுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்புறம் இந்த வயிறு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் முடிவுக்கு வர்றதுக்கான சாதகமான சூழ்நிலையை இந்த சனியோட 8ஆம் பார்வை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதே போல் திடீர் வருவாய், எதிர்பாராத தன வருவாய்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நல்ல மாதிரி பாசிட்டிவாக பயன்படுத்திக்கோங்க. கடந்த 5 வருடத்தில் சந்தித்த நெருக்கடிகளை மட்டுமே வச்சு ஒரு கசப்பான விஷயங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பாசிட்டிவான விஷயங்களை மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா நடக்க போகிற காரியங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து சனியோட பார்வை வந்து 11ஆம் இடத்துக்கு விழுது. அப்போ சனியோட பார்வை 11ஆம் இடத்துல விழுறதுனால நீங்கள் இது வரைக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உள்ளுக்குள்ளார ஒரு வருத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து என்ன தான் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. இன்னொரு பக்கம் அது வாங்கிறதுக்கான ஆசை நமக்கு இருக்குமே தவிர அதை நிறைவேற்றிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருந்திருக்காது. அடுத்தது ஏதோ ஒரு விஷயங்கள், அதாவது மனசில் நீண்ட காலமாக இருந்தக்கூடிய ஆசைகள் அதெல்லாம் வந்து நிறைவேறுவதற்கான ஒரு காலகட்டம் இப்போது உருவாகி இருக்குது. அதாவது கும்பராசியை பொறுத்தவரையில் 2ஆம் இடம் குருவோட வீடு மீனத்துக்கு இந்த கோச்சார சனி பயிற்சி வருகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 11ஆம் இடமும் குருவோட வீடு தனுசு, அதை பார்வை செய்கிறதுனால அப்போ 2ஆம் இடம் 11ஆம் இடம் இது எப்போதும் ஏற்கனவே 2ங்கிறது நேரடி வருவாயை குறிக்கிறது, 11ங்கிறது லாபத்தை குறிக்கிறதுங்கிறதுனால இந்த 2 வருவாயும் ஏற்கனவே தடைப்பட்டு இருக்கிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த தடைப்பட்ட வருவாயை வந்து மீண்டும் உருவாக்கி கொடுக்கறது இந்த சனி உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துக்கும் உரியவர் குரு, 11ஆம் இடத்துக்கு உரியவரும் குரு. அப்போ 2 இடத்துக்குமே சனியோட இந்த கோச்சார சனியோட பார்வை சேர்க்கை, அதாவது அந்த மாற்றிடம் வந்து சம்மந்தப்படுது. அதனால் வந்து உங்களுக்கு என்ன அளவுக்கு தேவையோ, எந்த அளவுக்கு வருமானம் வந்து தடைப்பட்டிருந்ததோ அந்த வருவாயெல்லாம் திரும்ப வர தொடங்கும். அதே போல் நிலுவையில் இருந்த தொகைகளும் வர ஆரம்பிக்கும். நல்லா பாருங்கள், 2ஆம் இடத்துல சனி இருக்குது, 8ஆம் இடம்ங்கிறது ஒரு பணபரஸ்தானம், 2ஆம் இடம் பணபரஸ்தானம், 11ஆம் இடமும் பணபரஸ்தானம். அப்போ 2, 8, 11ன்னு சொல்லக்கூடிய 3 பணபரஸ்தானத்தோடையும் சனியோட சம்மந்தப்படுறதுனால பணபரஸ்தானம்ங்கிறது பணத்தை வரக்கூடியது, பணம் வருவதற்கான வழிகளை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். இது மூன்றும் பார்த்திங்கன்னா அடைபட்டு இருந்ததுன்னா அது மூணும் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். எப்போதுமே இந்த நெகட்டிவாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள், அதாவது சனி என்ன சொல்லும், ஆக்டிவேட் பண்ணுறதை வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏற்கனவே நெருக்கடியில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு வந்து அதை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு சனி பகவான் வந்துடுறதுனால இந்த சனி பயிற்சிங்கிறது நேரடி வருவாயில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா இணக்கம் இல்லாத சூழல்லாம் தாண்டி புதுசாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு, குழந்தை பிறப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து சனியோட பார்வை 4ஆம் இடத்துக்கு படுவதனால வீடு வாகனங்கள் வந்து நினைத்த மாதிரி அமைவதற்கும் இல்லை வந்து மாற்றி அமைப்பதற்கும் காலம் உருவாகும். சில பேர் புது வீடு கட்டி குடி போவாங்க, சில பேர் புதிய வாகனங்களையும் வாங்குவாங்க.
அடுத்து இந்த சனியோட பார்வை வந்து 8ஆம் இடத்துக்கு படுறதுனால இது வரைக்கும் பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டங்கள், அவமானங்கள் இல்லாமல் இயலாமல் எல்லாத்துக்கும் இந்த சனி பகவானோட பார்வை ஒரு முற்றுப்புள்ளி வைத்து திடீர் அதிர்ஷ்டங்களையும் சில நேரங்களில் உருவாக்கி கொடுக்கும். 11ஆம் இடத்துக்கும் இந்த சனியோட பார்வை விழுறதுனால நீண்ட நாளாக நிறைவேறாமல் இருந்த ஒரு சில ஆசைகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். அப்போ எப்படி பார்த்தாலும் sani peyarchi வந்து கடந்த 5 ஆண்டுகளை விட இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் வந்து கும்பராசிக்கு நல்ல விதமான மாற்றத்தையே உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.